இந்த திராவிடத்தை நாம் நம்முடைய வாழ்நாள் முழுக்க தூக்கி சுமப்பதற்கு காரணமாக இருக்கும் சூப்பர் ஸ்டார் யாரு ஆரம்பிச்சோம் ஐடியாலஜிக்கல் சூப்பர் ஸ்டார்னா முதல்வர் ஸ்டாலின் தான் அப்படின்னு தான் சொன்னாங்க அப்ப பேசுவோம் முதல்வர்கிட்ட பேசுவோம் அப்படின்னு ஒரு பேச்சு வந்தது அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்னு பல விஷயங்களையும் எடுக்க போறோம் யங்ஸ்டர்ஸை இன்னும் கொஞ்சம் இன்வால்வ் பண்ணுற மாதிரி பேசுவோம் முதல்வருடைய நேரம் கிடச்சிருச்சுன்னா முதல்வரை பிடிப்போம் இல்லைன்னா சின்னவர் நம்ம மாண்புமிகு அமைச்சர் அவர்களை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசி முடிவு பண்ணி முதல்ல ட்ரை பண்ணி பார்ப்போம் பிடிக்க முடிஞ்சிடுமான்னு தெரியலையே அப்படின்னு நினச்சி ட்ரை பண்ணோம் நான் இப்படி ஒரு ஈஸியான ஒரு ரூட்டில் நீங்கள் இவ்வளவு அன்பாக இலகுவாக ஒரு அப்ரோச்சில் நீங்கள் இருப்பீங்க அப்படின்றத என்ன நான் வெளியிலேருந்து பார்க்கறதுனால எனக்கு இல்லை தெரில ஒல் இருக்குது ஆனால் உடனடியாக ஒத்துக்கொண்டதும் அதற்காக நேரம் ஒதுக்கி இவ்வளவு நேரம் முடிகிற வரைக்கும் இருக்கிறதும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் உரையில் பேசும்போது மாண்புமிகு அமைச்சர் ஒரு இடத்த சொன்னாங்க மோடி அவர்களுடைய பாசிச முகத்தெல்லாம் நம்மளால திருத்த முடியாது அப்படின்னு மனசாட்சியத்தொட்டு சொல்லுங்கள் நீங்கள் செஞ்ச சேட்டைக்கு போன எலெக்ஷனில் அவர் மூஞ்சி மொத்தமாக மாறி இருந்துச்சு அவங்க என்ன நினச்சாங்கன்னா கலைஞர் அப்படிங்கிற ஒரு அரசியல் எதிரியை சந்திச்சுட்டாங்க அவர் ஐடியாலஜிக்கலாக பதிலடி கொடுத்துக்கிட்டே இருந்தார் அடுத்து இப்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை எதிரியா கட்டமைச்சு ஐடியாலஜிக்கல் எதிரியா கட்டமைக்க அவர் அவரு சாவிச்சிட்டு இருக்கிறாரு என்ன பண்ண போறாருன்றதே தெரியலையேன்ற அளவுக்கு இருந்து ஸ்ட்ராட்டஜியா அடிக்கிறாரு திரும்ப சரி ஐடியாலஜிக்கல் பார்த்தாச்சு ஸ்ட்ராட்டஜி பார்த்தாச்சு இதுக்கு மேல என்ன இருந்த போது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்பாவுக்கு அப்பாவா தாத்தாவுக்கு தாத்தாவா நான் ஒருத்தர் இருக்கை பங்காளி கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கன்னு ஸ்மார்ட்டாக அடிக்கிறாரு ஸ்ட்ராட்டஜியாகவும் இருக்கு ஐடியாலஜிக்கலாகவும் இருக்கு இப்படி ஒரு எதிரிய பிஜேபி ஹேண்டில் பண்றதுக்கு தெரியலங்குறத இந்த கேம்பெயின்ல எங்களால் உணர முடிஞ்சது ஒரு நைன்டி கிட்ஸு கிட்ட எவ்வளவோ அரசியல் புரிதல்கள் வந்து விவாதங்களா மாறுவதற்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு நாங்க இப்ப அவர்கள் வந்து என் உயிரினும் மேலானன்னு ஒரு முன்னெடுப்பு எடுத்து இளைஞரணி சார்பா பேச்சு போட்டிக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க எங்களை நடுவர்கள் போட்டிருந்தாங்க நாங்க பல்வேறு மாவட்டத்துக்கும் போனோம் இவ்வளவு இனவேட்டிவா ஒரு விஷயத்தை ஒரு மனுஷனால எப்படி யோசிக்க முடிஞ்சிச்சு அதை எப்படி இன்னோவேட்டிவா எடுத்துட்டு வந்து கட்சிக்காரங்க இவ்வளவு ஸ்ட்ராங்காக அவ்வளவு ப்ரீ பிளான் அவ்வளவு பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப பெருமையா இருந்தது உங்களுடைய பங்களிப்பும் உங்களுடைய இந்த தொடர் தாக்குதல்களும் எதிரிகளை நுழைகொலையை செய்து கொண்டிருக்கிறது அந்த விதத்தில் நீங்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டது என்பது அடுத்த தேர்தலுக்கான ஒரு திட்டமிடலை இங்கிருந்தே நீங்கள் துவங்கி இருக்கிறீர்கள் மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் ஆளுர் ஷானவாஸ் அவர்கள் சொன்னது போல இந்த யூடியூப்ல தமிழில் போடுறது எங்களுடைய வேலை தான் நாங்களும் அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ஆனால் நெகட்டிவாக போட மாட்டோம் மாஸ்காட்டிய ஸ்டாலின் முதல்வர் அந்த மாதிரி நாங்கள் பில்டப்பாக கொடுத்து வைப்போம் பில்டப்புக்கு எந்த விதத்துலையும் குறைச்சலாம்லாம் சம்பவங்கள் செய்கிறது இல்லை நல்லாவே தான் நடந்துக்கிட்டு இருக்கு சம்பவங்கள் சமீப காலமாக அந்த கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தை குறித்து இந்த மேடையில் ஒரு கிளாரிட்டியை ரெண்டு பேரும் கொடுக்கறதுன்றது இருக்குல்ல இதை உடைக்கிறதுக்கு எத்தனையோ சக்திகள் இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிதான்னு காட்டக்கூடிய அந்த இணக்கமும் அந்த அரசியல் பண்பாடும் தமிழ்நாட்டில் நிலைத்திருக்கிறது அதை உதயநிதி அவர்களும் எம்எல்ஏ ஷானவாஸ் அவர்களும் மிக வெளிப்படையாக பேசியிருந்ததும் அவர்களுடைய வருகையும் இந்த புத்தக விழாவை மிகப்பெரிய அளவிற்கு அடுத்த கட்டத்திற்கு எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறது தீஸ்தாசத்தல்வாத் சொல்லவே தேவையில்லை நம்ம வந்து சமூக ஊடகங்கள்ல இங்க நம்ம பேரலை சேனலில் பார்த்துட்டு பலரும் வந்திருப்போம் எல்லாரும் இருப்போம் நம்ம ஒரு ஃபேஸ்புக் பதிவு போட்டாலே நம்ம ஜி வந்து நம்மளை என்ன பாடுபடுத்துவாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும் அப்பேற்பட்ட ஜியவே அவருடைய ஒட்டுமொத்த உண்மை முகத்தையும் விஜயசங்கர் சார் சொன்னது போல சிங்கம் என்று சொல்லி வேல்யூவை கொடுக்காம நரி அப்படின்னு சொல்லணும் அப்படிப்பட்ட தந்திரம் மிகுந்தவர்களையே தண்ணி குடிக்க வச்ச ஒரு மிகப்பெரிய செயல்பாட்டாளர் மோடியின் அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் நேரா நின்னு தில்லா நெஞ்சுக்கு நிமித்தி நின்று வா சண்டை செய்வோம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்ன ஒரு ஆளுமை மிக்க செயல்பாட்டாளர் அவர் இந்த நிகழ்விற்கு வந்திருப்பது அப்படிங்கிறது உள்ளபடியே ஆளிக்கு மிகப்பெரிய பெருமையாக அமைந்திருக்கிறது வி ஆல் வெல்கம் யூ மேம் தேங்க் யூ மேம் விஜய் சங்கர் சார் இந்திரா சொன்னது போல எங்களுடைய பாட்ஷா தான் இவர் எப்பவுமே பாட்ஷா தான் அவர் நின்றாலும் நடந்தாலும் அப்படியே சூப்பர் ஸ்டார் மாதிரியே தான் இருக்கும் பேட்டி கொடுத்தாருனாலும் சூப்பர் ஸ்டார் மாதிரியே தான் இருக்கும் நம்ம மனம் திறந்து அவர்கிட்ட எவ்வளவு வேணாலும் டிஸ்கஸ் பண்ணிட முடியும் என்ன பொலிட்டிக்கல் டிபேட்ல சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு நான் இந்த புத்தகத்தை எடுத்துட்டு வந்து உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்குள்ள போனோம்னா அவர் ஒரு அண்ணா நூற்றாண்டு நூலகம் வச்சிருப்பாரு எதை வேணாலும் அவர் கேட்டா கொடுப்பாரு ஆனா புத்தகத்தை மட்டும் கொடுக்க மாட்டாரு ஆனா ஒவ்வொரு தடவையும் போகும்போது ஒரு புத்தகத்தை எடுக்கிறது எங்களுடைய வழக்கம் அப்படி ஒரு புத்தகத்தை எடுத்து ஒரு கேள்வி கேட்டோம்னா அதுக்கு ஒரு ஒன்பது விளக்கத்தை சொல்லி அதுக்கு ஒரு காரணகர்த்தாக்கள் எல்லாத்தையும் பேசக்கூடிய அதை எங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு முக்கியமான மூத்த பத்திரிகையாளர் அவருடைய வருகை இந்த நிகழ்வை மிகப்பெரிய அளவிற்கு அலங்கரித்திருக்கிறது ரொம்ப நன்றி சார் ஜென்ராம் சார் அப்பாவிற்கு அப்பாவாக எல்லாமாக நம்மளோடு தோல் கொடுத்து நிற்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் அவர்கிட்ட இந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து சோசியல் மீடியா எப்படி இயங்குதுன்றது வரைக்கும் அப்டேட்டடா அவர் இருப்பார் அவர்கிட்ட நீங்க என்ன கேட்டாலும் அதுல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அந்த கிளாரிட்டியோட இந்த புத்தக வெளியீட்டு விஷயத்துல நிகழ்ச்சி திட்டமிடல்கள்ல ஏதாவது ஒரு சில சுணக்கங்களோ ஏதாவது ஒரு விஷயங்கள் சார் இப்படி போகுது இப்படி பண்ணிடலாமா சார் அப்படி பண்ணிடலாமா சார்னு சொன்னா அவர் வந்து பெரிய சேனல்ஸில் எடிட்டரால்லாம் இருந்தவர் அவரால் அந்த டீம் மேனேஜ்மெண்ட் இந்த விஷயங்கள் எல்லாம் அவரால் அழகாக ஜட்ஜ் பண்ணி சொல்ல முடியும் அப்படி பல்வேறு நேரங்களில் எங்களுக்காக பல்வேறு கேள்விகள் கேட்ட போதெல்லாம் எங்களுக்காக உடன் நின்று எங்களோட நைட்டு பதினோரு மணி ஆனாலும் பக்கத்தில் உட்கார வச்சு இந்த இதை கடலை மிட்டையை சாப்பிடு உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நல்ல தகப்பனாக எங்களை வெளிநடத்து கொண்டிருந்தவர் அவருடைய வருகை இந்த நிகழ்வுக்கு மிக முக்கிய பங்காற்றி இருக்கிறது ரொம்ப நன்றி சார் ஆலி செந்தில்நாதன் அவர்கள் நான் பர்சனலாக எவ்வளவு சொன்னாலும் அது தகும் இந்த சமூகத்திற்கு அவர் செய்திருக்கக்கூடிய செயல் அப்படிங்கிறது அவருடைய படைப்புகள் அவர் பதித்திருக்கக்கூடிய விஷயங்கள் புத்தகங்கள் இது எல்லாமே பேசினாலும் கூட ஒரு தனி மனிதராகவும் சரி அவர் கட்டி இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்புகளுமாக இருக்கட்டும் சரி இப்போ பெரிய அளவில் வளர்ந்து நிற்கக்கூடிய பேரலையாக இருக்கட்டும் ஆழி பதிப்பமாக இருக்கட்டும் அவர் நடத்தக்கூடிய மொழிபெயர்ப்பு நிறுவனங்கள் ஐலேசா லேண்ட்ஸ்கேப்பாக இருக்கட்டும் இது எது பண்ணாலும் அதில் ஒரு சோசியல் காசு ஒன்று வச்சுருப்பார் ஒரு குறிப்பிட்ட லைனுக்குள்ளே அழகாக விளையாடுவார் அவருக்கு அவ்வளவு பக்குவம் இருக்கும் அவ்வளவு அனுபவம் இருக்கும் அவ்வளவு திறமை இருக்கும் ஆனாலும் நிக்கவே மாட்டாரு பண்ணுத இதை நீ பண்ணு இந்திரா நீ இதை பண்ணு மில்டா நீ இத பண்ணு நீதான் அடுத்த கட்டம் நீங்க தான் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு வரணும் இதை இப்படி பேசுங்க அப்படி பேசுங்கன்னு சொல்லி இந்த கட்டுரை இந்த இந்த புத்தகத்துல ஒரு கட்டம் தான் நாங்க ரெண்டு பேர் எழுதுனது அந்த ஒரு கட்டுரையை அவரு அவர் இருக்கிற இடத்துக்கு எங்கள்கிட்ட கேட்டுட்டு ஒரு நாள்ல நாங்க கொடுக்கணுங்கிறதா வாஸ்தவம் அதுக்கே நாங்க ஒரு வாரம் எழுத்தடிச்சோம் அந்த ஒரு வாரமும் எங்களை குத்து குத்துன்னு குத்து நீ எழுதி கொடுத்தே ஆகணும் இது எவ்வளவு முக்கியமான புத்தகம் நீங்க இதை நீங்களும் அங்கீகரிச்சு இதை பதிப்பாக்கலாம் எப்படிப்பா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கட்டுரையவும் மிக நேர்த்தியாக தெளிவாக மாலையை கோர்க்கிறது போல ஒவ்வொரு பூவா தேர்ந்தெடுத்து கோர்த்திருப்பதற்கு பின்னால் ஆழி செந்தில்நாதன் அவர்களுடைய உழைப்பு பெரிய உழைப்பாக இருக்கிறது நீங்கள் மிக முக்கியமான ஆற்றி ஆற்றியிருக்கிறீர்கள் சார் ரொம்ப நன்றி தொகுப்பாசிரியர் அருண் பிரசாத் அருண் மாதிரி ஒரு பொறுமை வந்து எனக்கெல்லாம் எல்லாம் நான் எல்லாம் எங்கேயோ இருக்க வேண்டிய ஆள் நான் அடிக்கடி நினைச்சுக்கிடுவேன் அவர் கற்றை வாங்குறதுலையும் சரி ஒவ்வொரு வெவ்வேறு மொழிகளில் அந்த நபர்களோடு உரையாடுவதாக இருந்தாலும் சரி அந்த கட்டுரைகளை அவ்வளவு பேஷனேட்டா அதை டிரான்ஸ்லேட் பண்ற விதத்திலும் சரி நண்பர்களோடு உரையாடக்கூடிய விதத்திலும் சரி இன்னொரு நபரை அவர் சந்தித்து பேசக்கூடிய விதத்திலும் சரி என்ன மனுஷன்டா இவ்வளவு இவ்வளவு மின்மையாளராக பேசி வேலையெல்லாம் வாங்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் அவ்வளவு அழகா இத்தனை கட்டுரைகளையும் அவர் தொகுத்திருந்தார் அவருடைய தொகுப்பு அவரை அணி அவர் வரிசைப்படுத்திய விதம்னு ஒவ்வொரு செயலும் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது புத்தகத்தின் விலையை குறிப்பிட்டு சொன்னது போலவே இருநூறு தான் நாங்கள் இன்னைக்கு இல்லை என்னைக்கும் இல்லை இரநூறு ரூபா ஊப்பின்றது ஆரம்பத்தில் இருந்து குட்டப்பட்ட முத்திரை தான் அது வருது வரல அப்படிங்கிறதுலாம் ரெண்டாவது இல்ல எனக்கு என்ன கேள்வி வரும்னா இரநூறுவா கொடுக்காம இந்த கூறுறோம்னா இரநூறுவா கொடுத்தா எந்த லெவலுக்கு கோவம் அதெல்லாம் உங்களுக்கு புரியாது இது அரசியலாக கருத்தியலாக இருக்கக்கூடிய ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தத்துவம் அந்த தத்துவம் என்பது எங்களை வழிநடத்தி இருக்கிறது நீங்க இன்னைக்கு மில்டன் மாதிரியான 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 செந்தில்நாதன் இந்திரகுமார் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா ஆளுர் சாணவாஸ் எம்எல்ஏ போன்ற இவ்வளவு பெரிய தலைவர்கள் எல்லோரும் இந்த மேடையில் ஒன்றாக அமர்வதற்கு ஒரு காரணம் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிடம் போட்டது அது திராவிடம் கொடுத்த ஒரு உற்சாகம் திராவிடம் கொடுத்தது நம்மளுக்கு இதுக்கு அந்த ரூபாய்க்கு மதிப்பே கிடையாது இது ஒன்றே போதுமானது இந்த திராவிடத்தை நாம் நம்முடைய வாழ்நாள் முழுக்க தூக்கி சுமப்பதற்கு காரணமாக இருக்கும் அதனால புத்தகத்தினுடைய விலையை சொல்லி முடிச்சுக்கிறேன் இரநூறு ரூபாய் இல்லை டிஸ்கவுண்ட் ரேட்டில் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஆழிப்பதிப்பகம் சார்பாக வெளியீட்டு சலுகையாக கொடுக்குறோம் வெளியில் புத்தகங்கள் இருக்கு இன்னொன்று மாண்புமிகு அமைச்சர் சொல்லி அமைச்சரை பார்க்கணும்னு பலரும் வந்திருப்பீங்க அவருக்கு நாம் செய்யக்கூடிய அவருக்கு நாம் காட்டக்கூடிய அன்பு என்பது இந்த புத்தகங்களை வெற்றி தீர்ப்பது தான் அதனால நீங்கள் எல்லாரும் அந்த புத்தகங்களை வாங்கி அனைவரும் உங்கள் இல்லங்களில் எடுத்துக்கொண்டு போய் சேர்த்து இதை எல்லாத்தையும் படிச்சுக்கிறணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கேள்வி இந்த நிகழ்ச்சியை எடுத்துட்டோம் அறுநூறு அறுநூறு சீட்டுக்கு மேலே இருக்குமே சீட்டிங் எல்லாத்தையும் எப்படி அரேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருந்தபோது பேரலையில் ஒரு காணொலி வெளியிடுவோம் அதன் மூலமாக நண்பர்களை திரட்டுவோம் என்று சொன்னோம் அதன் அடிப்படையில் பேரலையில் ஒரு காணொலி வெளியிட்டோம் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் அங்கே வந்து என்ட்ரி கொடுத்து பேரலையை பார்த்துட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் குறிப்பிட்டதான் அங்கே இருக்க என்ட்ரி டீம்ல இருந்து நண்பர்கள் சொன்னாங்க உங்கள் எல்லாருடைய வரை அதுவும் நூறு பேர் ஒரு யூடியூப் சேனலில் ஒரு சோசியல் மீடியாவில் வீடியோவை போட்டு அதன் மூலமாக நீங்கள் வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் அதுவே மிக மகிழ்ச்சியான ஒன்று வந்திருக்க வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் நன்றி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கருணாநிதி அவர்கள் அவரிடம் சென்று அண்ணன் இந்த மாதிரிலாம் திட்டமிடல் இருக்கனே இது இதெல்லாம் பிளான் சின்னவர் அவர்கள் வருகிறார்கள் இதெல்லாம் வேலை இருக்கிறோம் நீங்க பார்த்துக்குவோம் அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொன்னார் அந்த சொல்லிற்காக இங்கே வந்து நின்று இருக்கிறார் நீங்க நேரம் ஒதுக்கி வந்திருக்கக்கூடிய இளைஞரின் செயலாளர் அண்ணன் அன்புகம் அண்ணன் அவருக்கு சாரி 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 அன்புகம் ராஜா அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றி நான் இன்னொரு பேரை சொல்ல வந்து மறந்துட்டேனே சாரினே மாவட்ட செயலாளர் அண்ணன் மயிலை வேலு அவர்கள் அவரால் இன்னைக்கு இங்க நிகழ்ச்சியில பங்கெடுக்க முடியல அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொன்னாங்க சொல்லிட்டு நீங்க நிகழ்ச்சியை நடத்துங்க மில்டன் எதை பத்தியும் கவலைப்படாதீங்க நம்ம பகுதி செயலாளர் அண்ணன் இருக்கிறாங்க அவர் கூட இருந்து எல்லாத்தையும் பாத்துக்குவாரு நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இருக்கிறாரு அவர் உங்க கூட இருந்து பாத்துக்குருவாங்க இளைஞரணி பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க இளைஞரணி தலைவர் அவர் செயலாளர் அண்ணா அவர் வரும்போது நம்ம எல்லாரும் இல்லாமையா இருந்துருவாங்க அப்படின்னு சொன்னாரு அதை போலவே அண்ணன் ஏழுமலை அவர்கள் வந்து காலையில தான் பார்த்தேன் அவர் இந்த மண்டபத்தை புக் செய்வதிலிருந்து இந்த மண்டபத்திற்கு ஆட்களை திரட்டி அவர்களை அனுமதித்தது வரைக்கும் அண்ணனுடைய பங்களிப்பும் அண்ணனுடைய உற்சாகமும் அண்ணன் இன்னும் இன்னும் பத்து வருடங்கள் எங்களுக்கே ஒரு வயசை குறைச்சு காட்டியிருக்கிறீங்கன்னு உங்களுடைய ஆக்டிவிட்டி அப்படி இருந்தது அண்ணன் அவர்கள் தான் சமீபத்தில் திமுகவின் பவள விழா மேடையில் சிறந்த பகுதி செயலாளர் விருதையும் வாங்கியிருந்தார் அவருடைய வேலையும் வந்து சின்ன பசங்க தோத்து போகிற அளவுக்கு இருந்தது இப்படியாக பல்வேறு நண்பர்கள் பல்வேறு நபர்கள் வெவ்வேறு இடங்களிலிருந்து இதற்காக உழைத்திருக்கிறீர்கள் சமூக ஊடகங்களில் பவரும் பலரும் உங்களுடைய பதிவுகளை எழுதியிருந்தீர்கள் இந்த கட்டுரைகளை எழுதி கொடுத்திருந்த ஒவ்வொரு நபர்களும் இந்த கட்டுரைகளை தொகுத்து நீங்கள் எல்லாருமே முகநூல்களில் உங்களுடைய சமூக ஊடகங்கள் பக்கங்களில் பதிவு செய்திருந்தீங்க அதன் அடிப்படையில் வந்திருந்து பார்வையாளர்களாக பங்கெடுத்து புத்தகங்களை வாங்கி செல்ல காத்திருக்கும் உங்கள் அனைவரும் ஒவ்வொருவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆளி சார்பாக நன்றி